ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறணும். 4 பெரிய வெங்காயத்தை நைஸாக வெட்டி வச்சுக்கிறணும். தக்காளி 4 வெட்டி வச்சுக்கணும். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் கிரேவி மசாலா ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு, அரிசி 3 டம்ளர் எடுத்து கழுவி 3 டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கு. ஒரு அடி கனமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அது நல்லா காஞ்சோன்னே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, கொஞ்சம் நிறையவே ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி காஞ்சோன்னே 4 கிராம்பு, பட்டை, இலை, ஏலக்காய் வேணுன்னா போட்டுக்கலாம். நல்லா போட்டு பொரிஞ்சோன்னே வெங்காயத்தை கொட்டி நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வதக்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டோன்னா அடி பிடிக்கும், கை விடாமல் நல்லா கிளறணும். நல்லா கிளறினோன்னே தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் கொட்டி நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கினோன்னே புதினா ஒரு கைப்பிடி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். புதினாவும் வதங்கினோன்னே சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட்டு, காரம் தேவைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் பவுட்ரு எது வேணால் உங்கள் ஆப்ஷன் போட்டுக்கலாம். போட்டு ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றி நல்லா வதக்கணும். வதக்கினோன்னே நல்லா கிரேவி மாதிரி வரும். கிரேவி மாதிரி வந்தோடனே சிக்கனை அதில் போட்டு நல்லா வதக்கி சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். சிக்கனில் இருக்க தண்ணியெலாம் வந்தோடனே 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். நல்லா கொதித்தோன்னே புதினாவையும் போட்டு அரிசியும் போட்டு அதுக்கு மேலே புதினா போட்டு நெய் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு தோசைக்கல்லை எடுத்து வச்சு சூடு வந்தோடனே இதை தூக்கி அதில் வைக்கணும். இந்த கொதிக்கிற பிரியாணியை தோசைக்கல்லை மேலே வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். 10 நிமிஷம் சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி அதுக்கு மேலே வெயிட்டாக சூடு தண்ணி வச்சு அதுக்கு மேலே கல் வைக்கலாம். இல்லை கல் கூட சும்மா வைக்கலாம். வெயிட்டாக ஏதாவது ஒரு பொருள் வைக்கணும். வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பிரியாணி ரெடி ஆயிரும். பிரியாணி சாப்பிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you.